பாஸ்கா காலத்தினுடைய ஏழாவது வாரத்திலே வருகின்ற வெள்ளிக்கிழமையாகி இன்றைக்கு திருத்தூதர் பணியினுடைய இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்திலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை வாசிக்க கவனத்தோடு கேட்டறிவோம்.
இயேசு உயிரோடு இருப்பதாக பவுல் சாதித்தார். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்து ஐந்து, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் இருபத்தி ஒன்று முடிய. அந்நாட்களில் அகிரிப்பா அரசனும் பெர்னிக்கியுவும் பெஸ்தை சந்திக்க செசரியா வந்தனர். அவர்கள் பல நாட்கள் அங்கு தங்கியிருந்தபோது பெஸ்து பவுலுக்கு எதிரான வழக்கை அரசனிடம் எடுத்து கூறினார். பெலிக்சு கைதியாக விட்டு சென்ற ஒரு மனிதர் இங்கு இருக்கிறார். நான் எருசலேமில் இருந்தபோது தலைமை குருக்களும் யூதரின் மூப்பர்களும் அவரை பற்றிய வழக்கை என்னிடம் தெரிவித்து அவருக்கு எதிராக தீர்ப்பளிக்க வேண்டுமென்று கேட்டுக்கொண்டார்கள். நான் அவர்களை பார்த்து, குற்றம் சாட்டப்பட்டவர் எவரும் குற்றம் சாட்டியவருக்கு முன்னின்று தம்மீது சுமத்தப்பட்ட குற்றத்தை பற்றி விளக்குவதற்கான வாய்ப்பை பெற வேண்டும். அதற்கு முன் அவருக்கு தீர்ப்பு அளிப்பது ரோமையரின் வழக்கம் அல்ல என்று கூறினேன். எனவே அவர்கள் இங்கே வந்தபோது சற்றும் காலம் தாழ்த்தாமல் மறுநாளிலேயே நான் நடுவர் இருக்கையில் அமர்ந்து அவரை என்னிடம் கூட்டிக் கொண்டு வருமாறு ஆணை பிறப்பித்தேன். குற்றம் சுமத்தியவர்கள் எழுந்து பேசிய போது நான் நினைத்திருந்த கொடிய குற்றம் எதுவும் அவர் மீது சுமத்தவில்லை. அவர்கள் அவருக்கு எதிராக சொன்னதெல்லாம் தங்கள் சமயத்தில் உள்ள சில கருத்து வேறுபாடுகளாகத்தான் இருந்தன. இறந்து போன இயேசு என்னும் ஒருவரை பற்றியும் அவர்கள் பேசினார்கள். இந்த இயேசு உயிரோடு இருப்பதாக பவுல் சாதித்தார். இக்கருத்து சிக்கல்களை பற்றி கேட்டதும் நான் குழம்பி போய், நீர் எருசலேமுக்கு வருகிறீரா? அங்கு இவை பற்றி விசாரிக்கப்பட விரும்புகிறீரா என கேட்டேன். பவுல், பேரரசரை விசாரித்து தீர்ப்பு அளிக்கும் வரை தம்மை காவலில் வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஆதலால் இவரை சீசரிடம் அனுப்பும் வரை காவலில் வைக்குமாறு ஆணை பிறப்பித்தேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்றி மூன்று. ஆண்டவர் தமது அரியணையை விண்ணகத்தில் நிலைநிறுத்தியுள்ளார்.
ஆண்டவர் தமது அரியணையை விண்ணகத்திலே நிலைநிறுத்தியுள்ளார்.
ஆண்டவர் தமது அரியணையை விண்ணகத்தில் நிலைநிறுத்தியுள்ளார்.
ஆண்டவர் தமது அரியணையை விண்ணகத்தில் நிலைநிறுத்தியுள்ளார்.
என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு. என் முழு உள்ளமே, அவரது திருப்பெயரை ஏத்திடு.
என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு. அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே.
ஆண்டவர் தமது அரியணையை விண்ணகத்தில் நிலைநிறுத்தியுள்ளார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். அல்லேலூயா.
யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி ஒன்று, பதினைந்து முதல் பத்தொன்பது முடிய உள்ள இறைவாக்கியங்கள். தம் சீடர்களுக்கு தோன்றி இயேசு சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர் என்றார். இரண்டாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை மேய் என்றார். மூன்றாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று கேட்டார். உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று இயேசு மூன்றாம் முறை கேட்டதால் பேதுரு துயருற்று அவரிடம், ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே, எனக்கு உம்மீது அன்பு உண்டு என்பது நீர் அறியாத ஒன்றா என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை பேணி வளர். நீ இளைஞனாக இருந்தபோது நீயே இடையை கட்டிக்கொண்டு உனக்கு விருப்பமான இடத்தில் நடமாடி வந்தாய். உனக்கு முதிர்ந்த வயது ஆகும்போது நீ கைகளை விரித்து கொடுப்பாய். வேறொருவர் உன்னை கட்டி உனக்கு விருப்பம் இல்லாத இடத்திற்கு கூட்டிச் செல்வார் என உறுதியாக உனக்கு சொல்கிறேன் என்றார். பேதுரு எவ்வாறு இறந்து கடவுளை மாட்சிப்படுத்தப் போகிறார் என்பதை குறிப்பிட்டே அவர் இவ்வாறு சொன்னார். இதை சொன்னபின் பேதுருவிடம், என்னை பின்தொடர் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். என்னை அன்பு செய்கின்றாயா?
ஆண்டவர் இயேசுவினுடைய வினா பேதுருவை பார்த்து, என்னை அன்பு செய்கின்றாயா? இந்த கேள்வி அவரிடம் கேட்கப்படுவதற்கான காரணம் என்ன? என்னை அன்பு செய்கின்றாயா என்று மும்முறை ஆண்டவர் பேதுருவை பார்த்து கேட்பது, அவர் என்னை தெரியவே தெரியாது, அவரை நான் பார்த்ததே இல்லை, அவரோடு நான் இருந்ததே இல்லை என்று பேதுரு மறுத்ததனுடைய எதிரொலியாக ஆண்டவர் இப்படியாய் மூன்று முறை கேட்டு உறுதிப்படுத்தினாரா? அல்லது அவரை தன் குற்றத்தை உணர்ந்து அறிந்து கண்ணீர் விடச் செய்வதற்காக ஆண்டவர் செய்தாரா? அல்லது இவரை இன்னும் உறுதிப்படுத்தி இவரே திரு அவையினுடைய தலைவராக இருக்கின்றார், எனவே திரு அவையை தோற்றுவிக்கின்ற அந்த ஆண்டவர் இயேசுவை முழு மனதோடு, முழு ஆற்றலோடு, முழு வலிமையோடு அவர் அன்பு செய்ய வேண்டும் என்பதற்காக இத்தகைய ஒரு உறுதிப்பாட்டை அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக செய்தாரா? இல்லை, அவரிடம் இருக்கின்ற தான் தவறு செய்துவிட்டேன் என்கின்ற அந்த குற்ற உணர்வு மனப்பான்மையை அவரிடமிருந்து அகற்றிவிட்டு, என் ஆடுகளை கண்காணி, என் ஆடுகளை மேய்த்து வா, என் ஆடுகளை நீர் வளர்த்துக்கொள் என்று ஆண்டவர் உறுதிப்படுத்துகின்றாரா? இத்தகைய கேள்விகளெல்லாம் இந்த நிகழ்விலே நம்மிலே எழுவது இயற்கைதான். ஒரு மனிதர் குற்றம் செய்கின்றார், அந்த மனிதர் தவறு செய்துவிட்டேன் என்று மனம் வருந்துகின்றார். அவரிடமிருந்த அந்த ஒரு குற்ற உணர்வு மனப்பான்மையை வெளியே அகற்றிவிட்டு அவரை தன் அன்பிலே உறுதிப்படுத்துவதற்காக ஆண்டவர் மிக அழகாக என்னை அன்பு செய்கின்றாயா சீமோன் என்று சொல்லி ஆண்டவர் கேட்டறிந்து அவரிடமிருந்து அந்த குற்ற உணர்வு மனப்பான்மையை அகற்றிவிட்டு, நான் உன்னை முழுமையாய் ஏற்றுக்கொள்வது போல நீரும் என்னை முழுமையாய் ஏற்றுக்கொண்டு உம்மிடம் ஒப்படைக்கப்படுகின்ற இந்த மந்தையை மிகவும் கவனமாக வளர்த்தெடுத்து மேய்த்து கண்காணித்து பாதுகாத்துக்கொள் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டை அந்த வேளையிலே எல்லா சீடர்கள் முன்பாக ஆண்டவர் செய்து உறுதிப்படுத்துகின்றார் என்பதைத்தான் யோவான் மிக அழகாக சொல்லித் தருகின்றார். நம்மையும் ஆண்டவர் கேட்பது இதுதான், என்னை அன்பு செய்கின்றாயா? வாழ்விலே பல்வேறு நேரங்களிலே அவரிடமிருந்து நாம் பிரிந்து போகின்றோம், அவருடைய அன்பிலிருந்து நாம் பிறண்டு போகின்றோம், அந்த அன்பிலிருந்து நம்மை நாம் தூர விலக்கி வைத்துக் கொள்ள விழைகின்றோம். காரணம், நம்முடைய பாவ பழக்க வழக்கங்களினாலும் நம்முடைய தான் தோன்றித்தன செயல்பாட்டு நிகழ்வுகளாலும் சுயநல போக்கினாலும் அல்லது கோழைத்தனமான ஒரு மனோபாவத்தினாலும் கடவுளை அன்பு செய்யாது போகின்றோம். எனவே இந்த பேதுருவிடம் ஆண்டவர் கேட்டது போல ஒவ்வொரு முறையும் பலியிலே ஆண்டவர் நம்மை நோக்கி கேட்பது, என்னை நீ அன்பு செய்கின்றாயா? ஆம் ஆண்டவரே என்று நாம் சொல்வோமேயானால் நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற கடமையை, பொறுப்பை இந்த திரு அவையிலே வாழும் காலம் வரை சரியாய் செய்து அவருடைய சாட்சியாய் நாம் வாழ்வதுதான் மிகச் சிறப்பானது என்பதைத்தான் இந்த நாளினுடைய இறைவாக்கு நமக்கு மிக அழகாக எடுத்துச் சொல்லுகிறது. பவுலும் தன்னுடைய வாழ்விலே ஆண்டவரை அன்பு செய்ததினுடைய அடையாளமாக எத்தனை அவமானங்கள், இடர்பாடுகள், இன்னல்கள், சிறை வாசங்கள் எல்லாம் ஏற்பட்ட போதிலும் அந்த அன்பிலிருந்து எதுவும் என்னை பிரிக்க முடியாது என்பது என்னுடைய துணிவு என்று சொல்லி உறுதியான மனநிலையோடு அவர் வாழ்ந்தாரோ, அதே போல நாமும் நம்முடைய வாழ்விலே வாழ்ந்து அந்த பவுலை போல, பேதுருவை போல முறையான நல்ல வாழ்வின் வழியாக சாட்சியாய் இருந்திட வரம் கேட்போம். நாளை இனிதாய் செலவழிப்போம். இணைந்திருங்கள் எம்மோடு, கேளுங்கள், பிறரையும் கேட்கச் செய்யுங்கள். ஆமென்.